மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நல்லதுக்குமே என்ன காரணம்? நம்ம வீட்டுல ஒரு நல்லது நடக்குது, ஒரு சந்தோஷம் நடக்குது, நம்ம வீட்டுல ஒரு நிம்மதி இருக்கு, இந்த சூழ்நிலை வருதுன்னா என்ன காரணம்? இதை விட்டுருவோம். எங்க எங்க நல்லது வருதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, கண்டிப்பா நல்லது வருது. இப்போ இருக்க விஷயங்கள்லாம் நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான். இதுல ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவா இருங்க. ஒரு தீபாவளி கொண்டாடுறோம், பொங்கல் கொண்டாடுறோம், பிறந்த நாள், கல்யாண நாள், இதை மாதிரி எது வேணா வீட்டுல கொண்டாடுறோம். அப்போ சந்தோஷம் இருக்கா இல்லையா? அப்போ நிச்சயமா சந்தோஷம் இருக்கு. அப்போ நிம்மதியும் சந்தோஷமும் நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா அதுல ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. அது என்னன்னா வலி. பெயின் இல்லாம ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. உண்மைதானங்க? எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு வலி இருக்கு. அந்த வலி நமக்கு அந்த வலி இல்லைன்னா ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடையாது. இது கிடைக்கிறதுக்கு இறைவன் ஏதோ ஒரு வழி செய்யறாரு. இப்போ இதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்கள் இந்த காலம் வரைக்கும் இவ்வளோ முன்னேற்றத்துக்கு வந்திருக்கீங்க, இவ்வளோ சிரமப்பட்டிருக்கீங்க, இன்னமும் சிரமப்பட்டுக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு காலகட்டத்துல நான் அப்படி இருந்தேன், ஆனா இப்ப எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற வழி இருக்கலாம். ஒரு சிலர் பேர் வந்து நிறைய நான் பிஸ்னஸ் பண்ணேன், ஆனா நிறைய நஷ்டங்கள் வந்துருச்சு, ரொம்ப நஷ்டத்தை சந்திச்சுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம சந்தோஷமா இருந்தாலுமே எனக்குள்ள இந்த வலி இருந்துகிட்டே இருக்கு, ஏன் எனக்கு நஷ்டங்கள் வருது, ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் ஏன் வருது, கடவுள் எதுக்கு எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுக்கணும், அது ஏன் எனக்கு மட்டும் தராரு அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய கஷ்டங்கள் உங்களுடைய மனசுல இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் மனசுல வலிகளை சுமந்துக்கிட்டு தான் இருக்கோம். வலியை சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இறைவன் நிச்சயமா ஒரு வழியை காட்டுவாருங்க. இப்போ இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இறைவன் ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலுமே சரி, பல பேர்லாம் ஒரு அவங்களுடைய சோகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஒரு நாடக மேடையில இருக்க மாதிரிதான் இப்போ சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இதுதானே உண்மை. அந்த சந்தோஷம் நிரந்தரமா கிடைக்கணும். அதற்கு கடவுளின் அனுகிரகம் நமக்கு தேவை. கிரகங்களின் வலிமை, கிரகங்களின் உதவி நமக்கு நல்லா இருந்தாதான் நமக்கு நல்ல வழி கிடைக்கும். அப்போ கிரகங்களின் உதவி கிடைக்க நம்ம ஏதோ ஒண்ணு செய்யணும். கிரகங்களுக்கான பிரீத்தி நம்ம செய்யணும். முதல்ல மேஷ ராசி அன்பர்கள் தங்களின் வில் பவரை விட்டுறவே கூடாது. யார் வேணா எது வேணா சொல்லுவாங்க, தம்பி நீ வளர மாட்ட, நீ ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, உன்னை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, எது வேணா யார் வேணா சொல்லிட்டு போட்டோம், அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா மேஷ ராசி அன்பர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை காது வழியா இதயத்துக்குள்ள கொண்டு போவாதீங்க. இதுதான் முதல் விஷயம். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசியில சந்திரன் வந்து உட்காரும் பொழுது உங்களுடைய விதி அம்சத்தை தீர்மானம் செய்யக்கூடியவர் உங்களுக்கு ராசி அதிபதியான செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து முருகப்பெருமானுடைய கிரகம். அப்போ சுப்பிரமணிய சுவாமிக்கு எத்தனை பிரச்சனைகள், ஞான பழத்துல இருந்து திருச்செந்தூர் சம்ஹாரத்துல இருந்து திருத்தணியில பழமுதிர்ச்சாலையில ஆறுபடையில இருந்துமே வென்று வந்தவர் வந்தவரே முருகன் தான். அப்போ முருகர் தோத்தாரா? ஒரு செய்தி சொல்ல முடியுமா முருகர் தோத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு? இன்னைக்கு வரைக்கும் முருகரை நம்பக்கூடிய அத்தனை நபர்களும் இன்னைக்கு வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. குழந்தை இல்லைன்னு வந்தவங்க எளிமையா வந்து ஒரு கந்த சஷ்டி கவசம் தினசரி நீங்க படிங்க, கண்டிப்பா முடிஞ்சா ரெண்டு வேளை காலையும் சாயந்தரையும் நீங்க படிங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ச சஷ்டியை நீங்க படிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாள்ல ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது வந்து உண்மைதான், நடந்த உண்மை. அப்போ தோல்வி அப்படிங்கிறது வரவே வராது. இதுக்கு முதல் விஷயம், உங்களுக்கு மனவேதனைகள் அதிகமா வரும் பொழுது, இந்த உலகத்துல நம்ம தோத்துட்டோமே அப்படின்ற எண்ணம் நமக்கு வரும் பொழுது, தோக்கல ஜெயிக்கிறதுக்கான இடத்துல நம்ம இருக்கோம், இன்னும் ஒரு அடியை தாண்டினா வெற்றி அப்படின்றதுல மேஷ ராசி அன்பர்கள் கவனமா இருக்கணும். உங்களுடைய பலமும் will power தான், நம்பிக்கை. அதாவது உங்களுடைய எண்ணத்தை என்னைக்குமே கீழே இறக்கவே வேண்டாம். இன்னைக்கே வந்து ஒரு பேப்பர்ல கூட எழுதி வச்சுக்கோங்க, நான் வந்து இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த இடத்துக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைங்க. நான் மருத்துவ படிப்புல முதல் மதிப்பெண் எழுதணும், இல்லை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல நான் இந்த இடத்துக்கு வரணும், வியாபாரத்துல கொடி கட்டி பறக்கணும், இது வரைக்கும் ஏற்பட்ட கடன் கஷ்டங்கள்லாம் நீங்கணும், இல்லை எனக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இத்தனை நாளுக்குள்ள தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மருத்துவமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், வாழ்வாதாரத்துல எந்த இடத்துல மேஷராசி அன்பர்கள் இருந்தாலுமே இன்னைக்குமே வந்து நீங்க உங்களுடைய வலியை பொறுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் இந்த வலிக்கு மருந்து உங்களுடைய சூழ்நிலையில மாத்தாம முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கையை விட்டு கொடுக்க கூடாது. நீங்க உங்களுடைய மனசு தளர்ந்துருச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. மேஷத்தின் பெரிய பலமே துணிச்சல் தான். அப்போ துணிச்சலா நீங்க இருக்க பழகணும். இப்போ நம்ம நடந்து போறோம் அப்படின்னா முன்னாடி கால் எடுத்து வச்சுட்டா பின்னாடி கால் தானா வரும். முன்னுக்கு வரணும்னு ஒரு மனுஷன் நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி போக மாட்டாங்க. இப்போ என்ன நடக்கணும்? கல்யாணமா, குழந்தையா, வாழ்க்கையில வெற்றியா, படிப்பா, எந்த விஷயத்துல நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல உங்களுடைய எண்ணத்தை நீங்க உயர்த்தணும். அதாவது நீங்க முருகனை தான் நினைக்கணும். முருக கடவுள் தோற்றதா கிடையாது, சூரபத்மனையே அவரு வெற்றி பெற்றிருக்காரு. அப்போ அதுவும் தான் முருகன் தோற்றவனையும் அவருடைய பக்கத்திலேயே வச்சிருப்பாரு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலி நூறு சதவீதம் குறைவதற்கு சாஷ்டாங்கமாக நீங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. இதுவே தாரக மந்திரம். அதுவும் இல்ல, முதல் விஷயம் உங்களுடைய நீங்க முன்னுக்கு வந் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்தை விட்டு நீங்க பின்னாடி நோக்கி போகாதீங்க. இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், முருகர் மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. மேஷ ராசியில பிறந்த யாரா இருந்தாலும் வலிகளை பொறுத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வலியை நீங்க சரி செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டுல சரவண பவ அப்படின்ற கோலத்தை உங்களுடைய பூஜை அறையில நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய செவித்திறனை அதிகப்படுத்தும். எதையுமே முழுமையா நீங்க கேளுங்க, அதுக்கப்புறமா பதில் சொல்லுங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே பேசவே பேசாதீங்க. யார் எது சொன்னாலும் பேசவே பேசாதீங்க. முழுமையா கேளுங்க, எதுக்கு வந்திருக்காங்க, என்ன பேசுறாங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலும் இதை நீங்க வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கேள்வி ஞானம் ஏற்படும், அதற்கு சிறந்த பதில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகமான இடத்தை கொடுப்பாரு, முருகன் உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டாரு. இதை மட்டும் நீங்க கரெக்டா பின்பற்றும் பொழுது நீங்க உங்களுடைய வெற்றி நீ மறைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. உங்களுடைய வெற்றி உங்க கூடவே வரும். நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க, வழி கிடைக்கும், நல்லது கண்டிப்பா நடக்குங்க. நம்ம சேனல்ல வந்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம் மேஷராசி அன்பர்களுக்கு. அதுல இந்த முக்கியமான ஒரு ஒரே ஒரு விஷயம், இப்ப நான் சொன்ன விஷயம் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பூஜை அறையில நீங்க போட்டுட்டு அதுக்கப்புறம் முருக வழிபாட்டோடு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது பிஸ்னஸா இருந்தாலும் சரி, இல்ல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், இல்ல படி படிக்கிறதுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் மேஷராசி அன்பர்கள் முருகனை வழிபட்டுட்டு ஒரு விஷயத்தை நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு தோல்வியே கிடையாது. ஸோ நீங்க வெற்றி பெறணும்னு நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் நிறைய வாட்டி நான் ட்ரை பண்ணிட்டேன், தடை தடையா வந்துட்டு இருக்கு, தடைகள் எனக்கு நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த விஷயத்தை தொடங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு நல்லது நடக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நினைச்சு ஒரு விஷயத்தை தொடங்கும் பொழுது வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறது நூறு சதவீதம் உறுதிங்க. இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.